ராகினி தன்னுடைய அப்பா பசுபதிக்கும் அன்பரசுக்கும் ஃபோன் பண்ணி இங்க பெரிய சம்பவம் காத்திருக்கு, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி இங்க வரவழைச்சிடுறாங்க. அதுக்கேத்தது போலதான் பெரிய பிரச்சனை வெடிக்குது. இங்க அந்த குமரன் போட்டு விஜய அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு அதுக்கு பிறகு காவேரிய விஜய்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போறாங்க. இங்க தான் உள்ளக்குள்ள அவ்வளவு காதலை வச்சுக்கிட்டு எங்க அழுதுட்டு போறாங்க காவேரி. அதே போல விஜய் காவேரியை விட்டு பிரிய மனசு இல்லாம துடிச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. அங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போன பிறகு சாரதா இங்க திரும்பவும் காவேரி அடிக்க எதுக்குடி இப்படி பண்ணுன்னு சொல்லி இங்க ரொம்ப அழுகவும் செய்யறாங்க. அப்போ அங்க இருக்க குமரன் தாமேல பழிய போட்டு எல்லாம் என்னாலதான் அத்தை, நான் மட்டும் அந்த பணத்தை தொலைக்காம இருந்திருந்தா இன்னைக்கு காவேரியோட வாழ்க்கை எப்படி ஆயிருக்குமா? இன்னைக்கு நர்மதாவை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்லாம தான் காவேரி இப்படி செஞ்சிருக்கா. அவ மேல எந்த தப்பும் இல்ல, தங்கச்சி உயிரை காப்பாத்துறதுக்காக தான் வாழ்க்கையை இப்படி அவ விட்டு கொடுத்திருக்காத்த அப்படின்னு சொல்லி குமரன் வந்து இங்க காவேரி கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. காவேரிக்கு யார்கிட்டயும் பேச மனசுல விருப்பமே இல்ல. முழுக்க முழுக்க விஜயோட நினைப்பு மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்கு. அழுதுட்டே இருக்க காவேரிய கொஞ்ச நேரம் சும்மா இருமா, இப்போ திரும்ப திரும்ப அதை பத்தி பேசி அவளை காயப்படுத்த வேண்டாம்னு சொல்லி இங்க ஒரு வழியா தான் அம்மாவை சமாதானப்படுத்திட்டு காவேரிய கூப்பிட்டு எங்க தான் மடியில படுக்க வச்சு எங்க ஆறுதலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கங்காவும் உன் வாழ்க்கையில இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பாக்கல காவேரி, சரி கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, நீ தூங்குன்னு சொல்லி எங்க காவேரிய தட்டி கொடுத்துட்டே இருந்தாலும் காவேரிக்கு தூக்கமே வரல. இங்க காவேரியோடைய நினப்பு முழுக்கவே விஜய் மேல மட்டும்தான் இருக்கு. இனிமே இவ வாழ்க்கையை நான் எப்படி சரி பண்ண போறேனே தெரியல, இவளுக்கான வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க இங்க சாரதாவும். இப்படியே இந்த ஒரு நாள் போக விஜயால அதை ஏத்துக்கவே முடியல. காவேரியை பார்க்கணும் தாத்தா, காவேரியிட்ட நான் பேசி ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. ஆனா எங்க தாத்தா சொல்றாங்க, இந்த நேரத்துல காவேரியை போய் பாக்குறது சரியா இருக்குமா விஜய் அப்படின்னு கேட்க, எனக்கு வேற வழி தெரியல தாத்தா, என்னால காவேரியை விட்டு வேற எங்கேயும் போக முடியாது, காவேரியை விட்டு என்னால இருக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அங்க குமரன், இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்கிறது சரியா இருக்குமா என்னன்னு தெரியல அத்தை, அதான் நான் வெளியில வீடு பார்த்துட்டேன், நம்ம இங்க இருக்க வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல வண்டி வந்துரும், அதுக்கப்புறம் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம கிளம்பி போயிடலான்னு குமரன் சொல்றதை கேட்ட எங்க காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இல்ல மாமா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே இருந்து நீ என்னடி பண்ண போற? அதான் இது கான்ட்ராக்ட் மேரேஜ்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுல்ல, அதுக்கப்புறம் நீ எப்படி அந்த மனுஷன் கூட போய் வாழ முடியும்? இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு வருஷம் மட்டும் என் பொண்டாட்டி ஆயிருன்னு சொல்லி சைன் பண்ணி உன்னை மனைவி ஆக்குன அவரெல்லாம் என்னால என்னைக்குமே மன்னிக்க முடியாதுன்னு கங்காவும் திட்டுறாங்க. அதுக்கு பிறகு எங்க சாரதா பாட்டின்னு எல்லாருமே விஜய் மேல பயங்கர கோவத்துலதான் இருக்காங்க. காவேரி இனிமேலாவது நாங்க சொல்றதை கேளு, இதுக்கப்புறம் இங்க இருக்க வேண்டாம், நம்ம கிளம்பிடலாம்னு சொல்றாங்க. இப்போ இங்க வண்டியும் வந்துடுது. விஜய் வெளியில கிளம்பி வராங்க காவேரி கிட்ட பாக்கணும் பேசணுன்றதுக்காக. வண்டி வந்ததும் எல்லா திங்ஸையும் ஏத்திக்கிட்டு இருக்க, என்ன தாத்தா இது அப்படின்னு எங்க தாத்தாட்ட சொல்ல, எனக்கும் ஒன்னும் புரியலையப்பா, ஒருவேளை வீடு காலி பண்ணி போறாங்களோ அப்படின்னு தாத்தா சொல்ல, இல்ல நான் விட மாட்டேன், காவேரியை நான் விடவே மாட்டேன்னு சொல்லி இங்க வேகமா போறாங்க. வேகமா போற விஜய்க்கும் எங்க குமரனுக்கும் பிரச்சனை வருது. குமரன் திரும்ப எங்க விஜயோட சட்டையை பிடிச்சு திரும்ப எங்க வாழ்க்கைக்குள்ள நீ வரவே கூடாதுன்னு சொல்லி இங்க திட்டுறாங்க. இனி உங்க கண்ணுல நாங்க படவே மாட்டோம், நாங்க இங்க வந்து தங்கினதுக்கு எங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணினதே போதும்னு எங்க கங்காவும் ஒரு பக்கம் சொல்ல, தயவு செஞ்சு நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க, அன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில அப்படி நடந்துருச்சு, ஆனா இப்போ என்னால காவேரிய அப்படின்னு பேச வரும்போது அவங்க அம்மா சாரதா, போதும் தம்பி, இதுக்கப்புறம் நீங்க பேசுறதை கேட்க நாங்க தயாரா இல்ல, தயவு செஞ்சு என்னையும் உங்களை அடிக்க வச்சிடாதீங்க, இங்கேருந்து நீங்க போயிடுங்க. ஆமா இது உங்க இடம் உங்க வீடு, நாங்க எப்படி உங்களை இங்கேருந்து போக சொல்ல முடியும், நாங்களே கிளம்பிடுறோம். இங்க உடனே கங்காவையும் காவேரியும் கூப்பிட்டு வண்டியில ஏற சொல்றாங்க. எல்லாமே வண்டியில ஏறிடுறாங்க. காவேரி திரும்பி பார்த்தபடி வர, காவேரி நீ வரியா இல்லையா இப்பன்னு காவேரியை பிடிச்சு இழுத்துட்டு போய் வண்டியில ஏத்திடுறாங்க. இப்ப காவேரி அழுதுட்டே தான் இருக்காங்க. இந்த இருந்து வண்டியை கிளம்பி வெளியில புறப்பட்டு போகுது. ஆனா இதை பாத்துக்கிட்டு இருக்க விஜயால கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியல. விஜய் இதை நினைச்சு ரொம்ப அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. தாத்தா காவேரி போறான்னு சொல்லி கையை நீட்டியபடி அழுதுட்டே இருக்க, விடுப்பா விஜய், காவேரி அவ்வளவு சீக்கிரத்துல உன்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டான், நானும் பாட்டியும் இருக்கோம்ல, உன் வாழ்க்கையை நாங்க சரி பண்ண பாக்குறோம்னு சொல்லி எங்க பாட்டியும் தாத்தாவும் விஜய்க்கு ஆறுதலா பேச அங்க இருக்கிற அன்பரசுக்கு பயங்கர கொண்டாட்டமா இருக்கு. இந்த காவேரி நம்ம மிரட்டாமலேயே இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டான், நம்ம மிரட்டி போனவ இப்ப மனநல சரியாம இந்த வீட்டுல வந்து இருந்துகிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் இந்த விஜய் வாழ்க்கையில பெண்ணிலாவும் இருக்கக்கூடாது, காவேரியும் இருக்கக்கூடாது. மொத்தமா போன காவேரியை நினைச்சு நம்ம யோசிக்கிறத விட்டுட்டு இருக்கிற வெண்ணிலாவை எப்படி இங்கேருந்து அனுப்பலான்றத பத்தி மட்டும் யோசிக்கணும்னு அன்பரசு யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்த எங்க பசுபதி கிட்டையும் பேசவும் செய்ய, பொறுங்க சம்மந்தி, அதுக்குன்னு என்ன நாள் இருக்குல்ல, பாத்துக்கலாம் விடுங்க. இப்போதைக்கு அந்த குடும்பம் காலி பண்ணிட்டு போனதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு வாழ்க்கைக்கு இடைஞ்சலா இருந்தவ இப்போ வீட்டை விட்டு போயிட்டான், அதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமான்னு பசுபதியும் பயங்கர ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இங்கேருந்து போன காவேரிக்கு மனசு கேட்கவே மாட்டுது. இப்படியே ஒரு ரெண்டு நாள் இல்ல ஒரு வாரம் கூட ஓடியும் போயிடுது. விஜய்க்கு ஆபீஸ்க்கு போகவும் மனசுல வேலை பார்க்கவும் முடியல. எங்க காவேரி எங்க இருக்கா என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கவும் முடியாம தவிச்சிட்டு இருக்க நேரத்துலதான் யமுனாவை பாக்குறதுக்காக வீட்டுக்கு போறாங்க. யமுனா வீட்டுல இருக்காங்க. நிவினும் சரி யமுனாவும் சரி எங்க விஜய கொஞ்சம் கூட பார்க்க கூட பிடிக்கல. உள்ள வர விஜய கண்டபடி திட்டுற யமுனாவை பார்த்துட்டு எங்க நிவின் சொல்றாங்க, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படிதான் நடந்துப்பியா அப்படின்னு சொல்லி இங்க என்ன பண்றாங்க, விஜய கூட்டிட்டு தனியா போறாங்க நிவின். அப்போ நிவின் கிட்ட கேக்குறாங்க விஜய், காவேரி எங்க இருக்கா எப்படி இருக்கானாது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, அதுக்கு நிவினும், என்ன விஜய் நீங்க என்னமோ எங்க காவேரி கூட ஒன்னா சந்தோஷமா புருஷன் பொண்டாட்டியா வாழ ஆரம்பிச்சிட்டோன்னு சொன்னீங்க, இன்னைக்கு காவேரி எங்க இருக்கான்னு கூட தெரியல, என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு அவ்வளவு பெரிய பொய்ய சொன்னீங்களா இல்ல உண்மையை சொன்னீங்களான்னு இங்க நிவின் கேட்கும்போது, தயவு செஞ்சு நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நிவின் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க யமுனா வராங்க. யமுனா வர்றவங்க இங்க கங்கா காவேரி அக்கா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கா, தயவு செஞ்சு அவளை வாழ விடுங்க, அவ எங்க இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப எங்க குடும்பத்து முன்னாடி போயின்னு அவங்கள டார்ச்சர் பண்ணாதீங்க, நானும் கூட உங்களை எவ்வளவோ பெரிய விதமா நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமான்னு சொல்ல, ஏன் யமுனா நீ கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டியா? நான் எதுக்காக நிவினை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுன்னு நினைக்கிறேன்? நீ ஆசைப்பட்டன்ற ஒரு காரணம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எங்க நிவின் காவேரி வாழ்க்கையில வந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருந்துச்சு. இது சுயநலமா கூட உனக்கு தெரியலாம், ஆனா காவேரிக்காக நான் இதை செஞ்சேன், காவேரி கடைசி வரைக்கும் என் கூட வாழணுன்றதுக்காக செஞ்சேன்னு சொல்லும்போது யமுனா திகைச்சு போய் இங்க பார்க்கவும் செய்யறாங்க. நிவினும் அப்படியே நின்னுட்டு இருக்க, ஏன் நிவின் இது உனக்கு கூட புரியாதா, எல்லாம் தெரியும் தானே உனக்குன்னு சொல்லும்போது, தெரியுங்க, நீங்க எல்லாம் செஞ்சீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுங்க, ஆனா இன்னைக்கு காவேரி உங்க கூட வாழலையே, உங்களால அந்த குடும்பமே ரொம்ப கஷ்டத்துல இருக்கே நீங்க நிவின் சொல்லும்போது, தயவு செஞ்சு காவேரி இருக்கிற இடத்த மட்டும் எனக்கு சொல்லு யமுனா, காவேரி இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, இந்த ஒரு வாரமே நான் அவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன், இதுக்கப்புறமும் என்னால காவேரியை விட்டுட்டு இருக்க முடியாது, தயவு செஞ்சு சொல்லு யமுனா அப்படின்னு கேக்குறாங்க. அது வந்து அப்படின்னு தயக்கத்தோட நிக்கிற எங்க யமுனாவை பார்த்துட்டு நிவின் சொல்றாங்க, அப்போ நீங்க காவேரி கூட கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா காவேரி இருக்கிற இடத்த நாங்க சொல்றதுல எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லைன்னு நிவின் சொல்றாங்க. யமுனா நிவினை பார்க்க, நிவின் யமுனாவை பார்க்க, யமுனா தலையாடுறாங்க. உடனே இங்க நிவின் சொல்றாங்க, இங்க நிவின் வந்து அதாவது காவேரி இருக்கிற புது இடத்த புது அட்ரஸ் இங்க கொடுக்கவும் செய்ய இதை வந்து இங்க விஜய் வாங்கிக்கவும் செய்யறாங்க. ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நன்றின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்பிட்டு அங்க போய் காவேரியை பாக்குறதுக்காக வீட்டு முன்னாடி போய் நிக்க, இங்கேயே வந்துட்டீங்களா? எப்படிதான் உங்களுக்கு நாங்க இருக்கிற இடம் தெரியுதோ தெரியல, ஆனா கரெக்டா வந்துட்டீங்க. காவேரி சொல்லியிருக்க மாட்டா, கண்டிப்பா அவ சொல்லியிருக்க மாட்டான்னு வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற சாரதா ரொம்ப சத்தம் போட்டு எங்க விஜய் கிட்ட பேசவும் செய்ய, உங்களுக்கு நாங்க இங்க இருக்கிறது பிடிக்கலன்னா மொத்தமா நாங்க இங்க இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு கொடைக்கானலுக்கே போய் செட்டில் ஆயிடுறோம், இங்க இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கலாம் அப்படின்னு எங்க சாரதா சொல்ல, இங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேக்குறாங்க விஜய். ஆனாலும் அதெல்லாம் சாரதாவுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்ற ஒரு பதட்டத்திலையும் வருத்தத்திலையும் அவ இத்தனை நாளா அந்த ஒரு கவலையில தானே இறந்திருப்பான்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க எங்க சாரதாவும். அப்பதான் எங்க பாட்டி வராங்க. பாட்டி எங்க சாரதா சமாதானப்படுத்த உள்ள இருக்க காவேரி கிளம்பி வெளியில வராங்க. ப்ளீஸ் காவேரி, நீ என் கூட வந்துரு, நீ இல்லாம என்னால அங்க இருக்க முடியலம்மா, உனக்கு அது தெரியுதா தெரியலையா, ஏன் இப்படி இருக்க நீ, வாமா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிருக்க, மரியாதை என் பொண்ணு கையை விட்டுட்டு இந்த இடத்த விட்டு போங்க அப்படின்னு எங்க சாரதா சத்தம் போடுறாங்க. அம்மா சொல்றதை கேளுமா, கொஞ்ச நேரம் விடுமா அப்படின்னு சொல்ல, ஏய் இதுக்கப்புறம் என்னடி பேச போற, போடி உள்ள, ஏ கங்கா அவளை முதல்ல உள்ள கூட்டிட்டு போனேன் எங்க சாரதா சொன்னதும் இங்க கங்கா வரவங்க இங்க என்ன காவேரியை கூட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க. விஜய் இந்த குடும்பத்தையும் காவேரியையும் திரும்பி பார்த்தபடி ரொம்ப ஆவ அதாவது அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்புறத பார்த்து எங்க காவேரியால தாங்கிக்கவே முடியல. விஜய் ஒரு நாள் கூட அழுது பார்த்ததில்ல, இப்போ என்னால இவ்வளவு கஷ்டப்படுறாரு, இவ்வளவு அழுகுறாரு, இவரை விட்டு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு நினைச்சு யோசிக்கிறாங்க. என்ன நீ உன்னைய கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்டவருக்காக நீ இப்படி யோசிக்கிறேன்னு சொல்லும்போது, அக்கா அதுக்கப்புறம் நாங்க சந்தோஷமா தானக்கா வாழ ஆரம்பிச்சோம், இப்ப சந்தோஷமா தானக்கா இருக்கோம்னு சொல்ல, எனக்கு அதுல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. கொஞ்ச நாள் வரைக்கும் முன்னாடி வரையும் இந்த கான்ட்ராக்டை பத்தி நீ கவலைப்பட்டது எல்லாமே எனக்கு தெரியும் காவேரி, ஆனா இதுக்காக தான் கவலைப்பட்டேன்னு இப்பதானே எங்களுக்கு தெரியுதுன்னு எங்க காவே கங்காவும் சொல்றாங்க. காவேரியால இதுக்கப்புறம் எப்படி தான் குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட புரிய வைக்க முயற்சி பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போய் இருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் நம்ம வீட்டுல இருந்தாலும் ஆகாது, வெளியில போகணும், வேலைக்கு போகணும், ஏதாவது ஒண்ணு பண்ணுனா தான் நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அக்காவையும் மாமாவையும் நம்பி மட்டும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க நினைச்ச எங்க காவேரி எல்லாத்தையும் தூக்கி ஓரங்கட்டி போட்டுட்டு இங்க வீட்டுல இருந்து கிளம்பி போக இதை பார்த்த சாரதா எங்கடி போறேன்னு சொல்லி கேக்குறாங்க. வேற எங்கம்மா போக போறேன், நான் வேலைக்கு தான் போறேன், தயவு செஞ்சு வேலைக்கு போகவாது விடு, வீட்லயே இருந்தா எனக்கு என்னால அது முடியாதப்படேன்னு சொல்ல, அம்மா விடுமா, அவ வீட்லயே இந்த அழுதுட்டு இருக்கிறதுக்கு வெளியில வேலைக்கு போயிட்டு வரட்டும்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லி காவேரி வேலைக்கு போறாங்க. அங்க ஏதோ ஒரு கம்பெனில வேலையும் அவங்களுக்கு கிடைக்குது. வேலைக்கு போற காவேரியை பார்த்து அங்க இருக்கவங்க எல்லாருமே சிரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிடுது, கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டவ தானேன்னு சொல்லி எல்லாருமே இங்க ஏளனமா பேசவும் செய்ய எங்க விஜய் வந்துட்டு காவேரியை பாக்குறதுக்காக வராங்க. காவேரி இப்படி வெளியில போயிட்டு வர விஷயம் தெரிஞ்சு விஜய் ரொம்பவே சங்கடப்படுறாங்க. என் கம்பெனில எம்டியா இருக்க வேண்டியவ இன்னைக்கு எங்கேயோ போய் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு வரான், இந்த கஷ்டம் எல்லாத்தையும் நானே அவளுக்கு கொடுத்துட்டேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. வண்டியை நிறுத்தி காவேரி கிட்ட பேசலான்னு பார்த்தாலும் காவேரி தங்கிட்ட பேசுவாளான்ற ஒரு பதட்டமும் பயமும் மட்டும்தான் எங்க கா விஜய்க்கு வருது. சரி வேற வழி இல்ல, காவேரி கிட்ட பேசிதான் ஆகணும்னு சொல்லி பின்னாடியே போறாங்க. அப்போ அங்க இருக்க எல்லாருமே காவேரியை கிண்டல் பண்ணி பேசுறது விஜய் காதுக்கு தெரியுது. உடனே விஜய் காரை விட்டு இறங்கி, டேய் என்னடா பேசுறீங்கன்னு சொல்லி எங்க சண்டைக்கும் பிரச்சனையும் பண்ண வரேன், நாங்க ஒன்னும் தவறா பேசலையே, ஒன் இயர் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு தானே இவங்க, அப்போ யார் கூப்பிட்டாலும் எத்தனை வருஷம் வேணாலும் போய் அவங்க கூட வாழுவாங்க தானே, உண்மையை தானே சொல்லி பேசுறோம்னு அவனுங்க எல்லாமே பேசும்போது எங்க விஜய் எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிக்க இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க காவேரி அழுதுகிட்டே அங்க நிக்க, ஏன் காவேரி நான் உன் கூட சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன், ஆனா வீட்டுல இருக்கவங்க யாரும் நம்மளுக்குள்ள இருந்த இந்த ஒரு கான்ட்ராக்ட் விஷயத்தை பத்தி மட்டுமே பேசி பிரச்சனை பண்றாங்களே தவிர நம்ம சந்தோஷத்தையோ நம்ம காதலையோ புரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல, நீயாவது புரிஞ்சுப்ப நினைக்கிறேன்னு சொல்லும் போது எங்க காவேரி எதுவுமே பேசாம நிக்க, நான் சொல்லிட்டே இருக்கேன்னு எதுவுமே பேச மாட்டேன்னு சொல்லி எனக்கு விஜய்க்கு கோவம் வருது. என்ன பண்றாங்கன்னா உடனே காவேரியுடைய கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு நேரா அந்த வண்டியில கொண்டு வந்து தள்ளிட்டு நேரா அந்த வண்டி எடுக்கிறாங்க. இப்ப இங்க என்ன கூட்டிட்டு போறீங்கன்னு சொல்லி இங்க காவேரி சத்தம் போட்டாலும் விஜயோட காதுல அது விழவே மாட்டுது. நான் சொல்ற வரையும் எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி அமைதியா இருக்காங்க. இங்க இருந்து நேரா ஒரு கோவிலுக்குள்ள வண்டியை கொண்டு போய் விடுறாங்க. வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு இழுத்துட்டு நேரா போறாங்க. நேரா போற விஜய் என்ன பண்றாங்க, அங்க இருக்க சாமி முன்னாடி கொண்டு நிறுத்திட்டு நம்மளுக்குள்ள நடந்த கல்யாணம் அக்ரிமெண்ட் மேரேஜ், யாருக்கும் யாரையும் நம்பி நடந்த கல்யாணம் இல்ல அப்படின்னு சொல்லி தானே நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருக்காங்க. ஆனா இப்ப இந்த சாமி முன்னாடி மனசார நான் உன் கழுத்துல தாலி கட்டுறேன், அன்னைக்கு விருப்பமே இல்லாம தாலி கட்டினதுனால இந்த தாலிக்கு மதிப்பு இல்லைன்னு உங்க வீட்டுல இருக்கவங்க நினைக்கலாம், ஆனா இன்னைக்கு என் மனசுல முழுக்க முழுக்க இருக்கிறது நீ, அதனால நான் விருப்பத்தோட உன் கழுத்துல தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த சாமி கழுத்துல இருக்க மாலையை எடுத்து எங்க காவேரி கழுத்துலயும் போடுறாங்க. விஜய் தான் கழுத்துல போட்டுக்கிட்டு இங்க காவேரி கழுத்துல தாலியும் கட்டுறாங்க விஜய். விஜய் தாலி கட்டின உடனே அதிர்ச்சியில அப்படியே நிக்கிற காவேரி வா அப்படின்னு சொல்லி கோவில்ல இருந்து குங்கும பொட்டெல்லாம் தலைக்கு எடுத்து வச்சுட்டு காவேரியை கூட்டிட்டு நேரா இங்க வராங்க.
த அந்த வீட்டுல எங்க இருக்காங்களோ அந்த வண்டி வந்து நிக்குது. திரும்பவும் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி எங்க குமரனும் வெளியில கிளம்பி வர காவேரி விஜய் ரெண்டு பேருமே மனக்கோலத்துல திரும்ப இறங்கி வந்து நிக்கிறத பார்த்த மொத்த பேருக்கு அதிர்ச்சி ஆகுது. டேய் என்னடி பண்ணிருக்க அப்படின்னு ஓடி வந்து எங்க கங்கா கேட்க, அக்கா என் மனசுல இருக்கிறது இவர் மட்டும்தாக்கா, எப்படிக்கா என்னால இவரை தூக்கி எறிஞ்சிட்டு வர முடியும்? ஏன் உனக்கு கூட ஆரம்பத்துல எங்க மாமாவை பிடிக்காதுதான், ஆனா அதுக்காக அவரை தூக்கி எறிஞ்சிட்டு நீ வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? இல்ல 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 தூக்கி எறிஞ்சிட்டு வந்து எங்க த அம்மா வீட்டுல இருந்துகிட்டியா? அதுவும் இல்லல்ல, அவரை உனக்கு கொஞ்ச நாள் பிடிக்காம தான் இருந்தது, ஆனா அதுக்கப்புறம் நீ அவரை ஏத்துக்கிட்டு இப்ப மனசார நிம்மதியா சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கல. அதே போலதாக்கா எங்க வாழ்க்கையும். ஆரம்பத்துல நாங்க ரெண்டு பேரும் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்ப நாங்க சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறோம். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டுது? அவர் அன்னைக்கு பண்ண ஒரு தவறுக்காக நீங்க இன்னைக்கு எடுத்திருக்க முடிவு ரொம்ப பெரிய தவறு. அவர் மட்டும் என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கலையே, என்கிட்ட விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்டுதான் கல்யாணம் பண்ணாரு. நானும் விருப்பப்பட்டுதான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன், நர்மதாவோட உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக. இதுல தவறுன்னு பார்த்தா ரெண்டு பேர் பக்கமும் இருக்கு. இதுல நீங்க அவரை மட்டும் குறை சொல்றது எந்த விதத்துல நியாயம்னு காவேரி கேக்குறாங்க. காவேரி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நிக்கிறாங்க வீட்டுல இருக்க எல்லாருமே. இங்க பாருங்க மாமா, எனக்கு அவர் தான் பிடிக்கும், அவர் கூட சந்தோஷமா வாழணும்னு தான் நான் ஆசைப்பட்டு வந்திருக்கேன். அவரை யாருக்காகவும் விட்டு கொடுக்கிற மன நிலைமையில இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு எங்க குமரன் அப்புறம் சாரதா பாட்டி கங்கான்னு யாருக்குமே பேச்சு வராதப்ப பாட்டி சொல்றாங்க, ஏண்டி அவளே இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு தயாரா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுட்டா, இதுக்கப்புறம் அவ வாழ்க்கையை பத்தி கவலைப்படுறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி எங்க பாட்டியை சொல்ல எங்க ஓடி வந்து காலில் விழுகிறாங்க விஜய் காவேரி ரெண்டு பேருமே. இதை பார்த்துக்கிட்டு இருக்க சாரதா டக்குன்னு தூக்கி விட்டு, நாங்க இங்க உண்மையிலேயே அப்படின்னு ரொம்ப தயக்கத்தோட பேச வர எங்க சாரதா கிட்ட கையை எடுத்து எங்க கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு விஜய் அவங்க கையை பிடிச்சு, நான் என்னைக்குமே காவேரியை கைவிட மாட்டேன், காவேரி என்னைக்குமே என்னுடைய மனைவிதான். அன்னைக்கு விருப்பம் இல்லாம நடந்த கல்யாணம் இன்னைக்கு என் மு முழு விருப்பத்தோட சம்மதத்தோட என் மனசுல காவேரி இருக்கிற அந்த ஒரு நினைப்போட தான் அவ கழுத்துல தாலி கட்டியிருக்கேன். இப்போ இந்த தாலிக்கு மதிப்பு இருக்குல்லத்த அப்படின்னு சொல்லி எங்க விஜய் கேட்க சாரதாவுக்கு யாருக்குமே பேச்சு வரமாட்டுது. அப்படியே நின்னுட்டே இருக்காங்க. இது இதுக்கப்புறம் நீங்க யாரும் இந்த வீட்டுல இருக்க வேணாம்னு சொல்ல அது இல்லை அப்படின்னு தயங்கி நிக்கிற சாரதாவை கட்டாயப்படுத்தி அங்கேருந்து கூட்டிட்டு போகணும்னு முடிவு பண்றாங்க. இப்போ கல்யாணம் பண்ணிட்டு நேரா வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற விஜயை பார்த்து தாத்தா பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் உள்ளே இருக்க அன்பரசும் அதே நேரம் அங்க இருக்க வெண்ணிலா பிறகு ராகினி எல்லாரும் வெளியில வராங்க. வெளியில வர வெண்ணிலாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. மாலையும் கழுத்துமா தாலியோட வந்து நிக்கிற காவேரி விஜயை பார்த்து அப்படியே கொந்தளிச்சு நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க எங்க வெண்ணிலாவும். அப்ப அங்க இருக்க ராகினிக்கும் ஆஹ் அன்பரசுக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்ன அதான் உன் கூட வாழவே கூடாதுன்னு அந்த குடும்பத்துல இருக்கவங்க இந்த பொண்ணை கூட்டிட்டு போனாங்க, இப்ப நீ போய் கல்யாணம் பண்ணி திரும்ப கூட்டிட்டு வந்திருக்கன்னு சொல்ல, என் வாழ்க்கையில யார் முடிவெடுக்கணும்னு யார் முடிவெடுக்க கூடாதுன்னு நான் தான் விருப்பப்படணும், நீங்க கிடையாது.
இதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில நீங்க செஞ்ச பெரிய துரோகமே போதும். இதுக்கப்புறம் எதுவும் பேசாம அமைதியா இருங்க. உங்களை இந்த வீட்டுல விட்டு வச்சிருக்கதே நான் என் தாத்தாவுக்காக மட்டும்தான். இல்லைனா எப்பவும் இந்த வீட்டை விட்டு உங்களை விரட்டி இருப்பேன்னு அன்பரசை பார்த்து முறைச்சிட்டு திட்டிட்டு தாத்தா அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு நாளுக்காக தானடா நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். திரும்ப வீட்டுக்குள்ள எங்க காவேரி வரணும்னு ஆசைப்பட்டோம். இத்தனை நாள் நீ பஷ்ட கஷ்ட இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இன்னைக்கு தாண்டா விடிவு காலம் பிறந்திருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு தாத்தாவும் பாட்டியும் சொல்றாங்க. இப்படியே இங்க இருக்க திருஷ்டியெல்லாம் கழியட்டும்னு பாட்டி வந்து எல்லா ரெண்டு பேருக்கும் திருஷ்டி எடுத்துட்டு ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் உள்ள கூட்டிட்டு போறாங்க. வெண்ணிலாவுக்கு செம டென்ஷன் ஆகுது. முறைச்சு பார்த்தபடி விஜய பார்த்துக்கிட்டே இருக்க, இது என்னுடைய மனைவி காவேரி. இதுக்கப்புறம் இவளை என்கிட்டேருந்து உங்களால மட்டும் இல்ல, நீங்க என்ன பிளான் பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது. என்கிட்டேருந்து யாராலையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி எங்க காவேரியை இருக்க பிடிச்சபடி எங்க ரா ராகினி, வெண்ணிலா அப்புறம் அன்பரசன் எல்லார் முன்னாடி சொல்லவும் செய்ய வெண்ணிலாவுக்கு அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாம நின்னுட்டே இருக்காங்க. பின்னாடியே வந்திருக்க அவங்க குடும்பத்துக்கும் இது ஒரு இதப்ப சந்தோஷமா இருந்தாலும் இதுக்கப்புறம் நீங்க எதுக்கு வெளியில போய் தங்கணும்னு சொல்லி கேட்க, இல்ல பரவாயில்ல, நாங்க வெளியில தான் வீடு எடுத்துட்டோம்ல, நாங்க அங்கேயே தங்கிக்கிறோம்னு எங்க சாரதாவும் சொல்லிடுறாங்க. என்னுடைய அம்மா கிட்ட வந்து மன்னிப்பும் கேட்கறாங்க காவேரி. இல்லடி, முதல் தடவை வாழ்க்கையை தவறு பண்ணிட்டேன்னு நினைச்சேன். ஆனா இந்த தடவை சரியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட நான் போறேன்னு எங்க சாரதாவும் சொல்ல கங்காவும் சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியா யமுனாவுக்கு மனசு திருப்தியா இருக்கு. என்னன்னா இங்க எப்படியாவது காவேரி தனியா இருக்கான்னு நினைச்சு நிவின் ஓடி வந்து உதவி பண்றேன்னு சொல்லி ஏதாவது ஆயிடுமோன்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, மாமா இங்க திரும்பவும் காவேரி அக்காவை ஏத்துக்கிட்டது சந்தோஷமா தான் இருக்குன்னு யமுனா ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்காங்க. குமரனுக்கு மனசு நிம்மதியா இருந்தாலும் இங்க விஜய்கிட்ட போய் தான் அடிச்சதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டு வரேன், பரவாயில்ல, உங்க இடத்துல யாரா இருந்தாலும் அப்படித்தானே செஞ்சிருப்பாங்க, நான் செஞ்சதை தவறு தானேன்னு எங்க விஜயும் ஒத்துக்கிறாங்க. இப்படி இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்த ராகினி, அன்பரசு, பசுபதிக்கு முகம் முழுக்க ஒரே கஷ்டமா தான் இருக்கு. எதுவுமே பேச முடியாம தான் நின்னுட்டு இருக்காங்க.